நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய காணொலியின் தலைப்பு ஓரைகளும் சுப ஓரைகளும். எந்த ஓரையில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. மொத்தம் ஒன்பது கிரகங்களில் மொத்தம் ஏழு கிரகங்களுக்கு மட்டும்தான் ஓரை உள்ளது. சூரிய ஓரை, சந்திர ஓரை, செவ்வாய் ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரை, சனி ஓரை. மொத்தம் ஏழு ஓரை உள்ளது. இந்த ஏழு ஓரையில் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது என்பதை இந்த வீடியோவை பார்க்கலாம். அதுல சுப ஓரை என்பது குரு ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை கூட எடுத்துக்கலாம். அடுத்து வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது அவரை நாம் பௌர்ணமியாக இருக்கும்போது நெருங்கும் போது அவரை அந்த ஓரை சந்திர ஓரையுமே நாம் எடுத்துக்கொள்ளலாம் சுப ஓரையாக. முதன்மையான சுப ஓரை சுக்கிர ஓரையும் குரு ஓரையும். இப்போது இந்த ஓரா சார்ட் எப்படி ஓர இந்த ஓரையை எப்படி கணக்கு பண்றது? நம்ம வட சொல்ல ஓராம்போம், தமிழ்ல ஓரைங்கிறோம். அது வர அந்த ஓரை எப்படி கணக்கு பண்றது? இந்த நாள்ல இத்தனை மணி நேரம் இந்த ஓரை வரும், அதை கணக்கு பண்றது. அந்த சார்ட் நான் ஓரா சார்ட் உங்களுக்கு போட்டு காட்ட போறேன் வீடியோல, எப்படி கணக்கு பண்றது சொல்லி தர போறேன் பாருங்க. ஓரா சார்ட் எப்படி போறோம்னா, இங்கே இந்த இடத்துல சூரியன் உச்சமா வரா, இது சொல்றேன் அந்த சார்ட் எப்படி போடணும். இங்கே சூரியன், இங்கே சுக்கிரன், இங்கே புதன், இங்கே சந்திரன். இவர் உச்ச வீட்டுல போட்டாச்சு, இவங்க மூணு பேரும் ஆட்சி வீட்டுல போட்டாச்சு. அதே மாதிரி சனியை உச்ச வீட்டுல போட்டுருவோம். அதுக்கடுத்து குரு குருவை ஆட்சி வீட்டுல போட்டுருவோம், செவ்வாயை உச்ச வீட்டுல போட்டுருவோம். இப்படி இந்த சார்ட் மூலியமாவே நாம் தெரிஞ்சுக்கலாம் எந்த நாள் என்ன ஓரை. எப்பவுமே முதல்ல என்ன கிழமை வருதோ அதான் முதல் ஓரை. உதாரணத்துக்கு திங்கட்கிழமை என்றால் சந்திர ஓரை முதல் ஆறு டு ஏழு, ஆறு டு ஏழு சொல்ல முடியாது. சூரிய உதயத்திலிருந்து உங்களுடைய ஊரோட சூரிய உதயம் எத்தனை மணி வருது? அஞ்சு ஐம்பதுனா அஞ்சு ஐம்பது அந்த ஒரு மணி நேரம். அவன் சூரியன் தள்ளி போய் ஆறரை மணி ஆறு இருபது அப்படின்னா அதுல இருந்து ஒரு மணி நேரம், சூரிய உதயத்துல இருந்து ஒரு மணி நேரம் என்பது அந்த என்ன கிழமையோ அது முதல் ஓரை. இப்ப உதாரணத்திற்கு இங்கே திங்கட்கிழமை என்று வச்சுக்கிட்டீங்கன்னா திங்கட்கிழமை முதல் ஓரை ஆறு டு ஏழு சந்திர ஓரை, ஏழு டு எட்டு சனி ஓரை, எட்டு டு ஒன்பது குரு ஓரை, ஒன்பது டு பத்து செவ்வாய் ஓரை, பத்து டு பதினொன்னு சூரிய ஓரை, பதினொன்று டு பன்னெண்டு சுக்கிர ஓரை, பன்னெண்டு ஒண்ணு புதன் ஓரை, திருப்பி வந்துடும் ஒன்னு டு ரெண்டு. இதே மாதிரி ரொட்டேஷன் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் இப்படித்தாங்க அந்த ஓரை பார்க்கணும். பாத்தீங்கன்னா இப்ப இதே மாதிரி இந்த ஓரைங்கிறது ரொட்டேஷன் ஆகும். இப்ப சூரிய ஓரை இப்ப ஞாயிற்றுக்கிழமைனா இங்க ஆறு டு ஏழு சூரிய ஓரை, ஏழு டு எட்டு சுக்கிர ஓரை, எட்டு டு ஒன்பது புதன் ஓரை, ஒன்பது டு பத்து சந்திர ஓரை, பத்து டு பதினொன்னு சனி ஓரை, பதினொன்னு டு பன்னெண்டு குரு ஓரை, பன்னெண்டு டு ஒன்னு செவ்வாய் ஓரை, திரு ஒன்னு டு ரெண்டு சூரிய ஓரை. இதே மாதிரி ரொட்டேஷன் நல்லா பாத்துக்குங்க. இந்த ஓரை சாட்டை முடிஞ்ச அப்புறம் நல்லா கீழே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல நீங்களே ஓரை கட்டம் போட்டு வச்சுக்கலாம். இப்படித்தான் ஓரை பார்க்கணும். இதன் மூலமே ஓரை செயல்படுது. எந்த கிழமை வருதோ அந்த கிழமை முதல் ஒரு மணி நேரம் வந்து அந்த கிரகத்துடைய ஓரை. இப்போது நாம் இந்த ஓரா எந்த ஓரையில என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், என்ன மாதிரி தவிர்க்கணும். முதலாவதாக சூரிய ஓரை என்பது, சூரியன் என்பது அரசு சம்பந்தப்பட்ட அரசு வேலைக்கு அப்ளை பண்றது, அரசு காரியங்கள், அரசு மூலியமா உதவி. இப்ப ஒரு பட்டா அப்ளை பண்றோம், ஒரு பத்திரம் போட போறோம், இது போன்ற ஒரு ஜாப்புக்கு அப்ளை பண்றோம், ஏதாவது விஷயங்களுக்கு நம்ம இந்த சூரிய ஓரை செய்யும் போது அந்த காரியம் சித்தியாகும், அந்த காரியம் வெற்றி அடையும். கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்றவங்க கவர்மெண்ட் வேலை, அது மாதிரி கவர்மெண்ட் காரியங்களுக்கு இந்த சூரிய ஓரையை அவர் தந்த உறவுகளுடன் சந்திப்பது, தந்த உறவுகள் காரியம் சாதிக்க நினைப்பதற்கு இந்த சூரிய ஓரையை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து சுக்கிர ஓரை என்பது திருமண விஷயங்கள் பேசுவதற்கு, பெண் பார்க்க போவதற்கு, அதே மாதிரி சுக்கிர ஓரையை முதலிரவு நடத்துவதற்கு மிக சிறப்பான ஒரு ஓரம். அது மாதிரி உன்னுடைய காதலை ஆணாக இருந்த பெண்ணிடம், பெண்ணாக இருந்தா ஆணிடம் தெரிப்பு காதல் தெரிவிப்பதற்கு இந்த சூர் இந்த சுக்கிர ஓரை என்பது மிக சிறப்பான காலம். அடுத்து அதே போல இங்கே புதன் ஓரை என்பது கல்வி நிலையங்களில் செல்வது, பிள்ளையை கொண்டு ஸ்கூல்ல சேர்ப்பது, காலேஜ் சேர்ப்பது, இது போன்ற கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு வித்யாலயம் சொல்றோம்ல, அது போல வித்யாகாரனாகிய இந்த புதன் உடைய ஓரையில கல்வி சார்ந்த விஷயங்கள், வங்கிக்கு போவது வருவது, இது போன்ற விஷயங்கள் இந்த புதன் ஓரையில் செய்வது சிறப்பு. அடுத்து இந்த சந்திர ஓரை என்ன செய்யலாம்னா தாய் சார்ந்த உறவுகளை சந்திப்பது, தாய் சார்ந்த உறவுகள், அதை விட விவசாயம் செய்வதற்கு அதுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது போன்ற நீர் போன்ற நீர்த்துறை போன்ற அது போன்ற நீர்ல விவசாயம் பண்ற போன்ற அதுபோல நீர் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இந்த கடல் சம்பந்தப்பட்ட இது போன்ற துறைகளுக்கு வேலைக்கு செல்வதற்கோ இல்ல அது சார்ந்த விஷயங்களை பொருளா தொழில் செய்வதற்கோ இந்த சந்திர ஓரையை பயன்படுத்தும் போது அந்த காரியம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அடுத்து சனி ஓரை. சனி ஓரையில எது செய்யக்கூடாதுன்னா, எது நமக்கு திரும்ப வேண்டாமோ, எது ஒரு விஷயம் நமக்கு திரும்ப இது வேண்டவே வேண்டாம், அந்த விஷயத்தை நாம் சனி ஓரையில் செய்ய வேண்டும். அதாவது இப்ப கடன் என்பது ஒரு மனிதன் தேவையற்ற ஒன்றுதானே. அந்த கடன் நமக்கு அடையணும். இப்ப அதிகமான கடன் இருக்குன்னா அந்த கடனை எப்ப அடைக்கணும்னா சரியாக சனி ஓரையில் கடன் வாங்கிய இடம் நாம் பணத்தை கொடுக்க வேண்டும். இது போல செய்து பாருங்க, கண்டிப்பாக உங்க கடன் அடையும். இந்த சனி ஓரையில நீங்க செய்யுங்க, கடன் அடைங்க, உங்க கடன் இல்லாம போயிடும். அதே மாதிரி சனி ஓரையில கடனை வாங்கக்கூடாது. எது தேவையற்ற விஷயமோ, எது நமக்கு இனிமே தேவையே இல்லை, அந்த விஷயங்களை நாம் சனி ஓரையில் செய்ய வேண்டும். அடுத்து குரு ஓரை.
இருக்கிறது சுப ஓரை, இந்த குரு ஓரை. இந்த குரு ஓரை என்பது தனகாரகன் ஆகிய குரு பகவானுடைய ஓரை என்பது பணம் கொடுத்தல் வாங்கல் போன்ற விஷயங்களை இந்த குரு ஓரையில் செய்வது மிக மிக உத்தமம். பணம் கொடுத்து வாங்குறது, நகை வாங்குறது, ஜுவல்ஸ் வாங்குறது, இது போன்ற விஷயங்களுக்கு இந்த சுப ஓரையான இந்த குரு ஓரையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து செவ்வாய் ஓரை என்பது நிலம் வாங்க, புதுசா ஒரு லேண்ட் வாங்க போறீங்க, அந்த லேண்டை பார்க்க போறது அல்ல லேண்டை சேல் பண்றதுக்கு, அந்த உங்களுடைய வராங்கள கிளைண்ட் அவங்களை கூட்டி போய் காட்டுறதுக்கு இந்த செவ்வாய் ஓரை பயன்படுத்துங்க. நிலம் சார்ந்த கட்டிடம் சார்ந்த விஷயங்களுக்கு, அவங்க காவல்துறை சந்திப்பதற்கு, இது போன்ற விஷயங்களுக்கு நீங்க இந்த செவ்வாய் ஓரையை பயன்படுத்தும் போது அந்த வெற்றி முழுவதுமாக இருக்கும். அடுத்து இப்ப நான் சொல்ல போறது சுப ஓரையில எப்ப பணத்தை வாங்கணும். இப்ப நீங்க ஒரு தொழில் செய்றீங்க, ஒரு கடன் நடத்துறீங்க, ஒரு தொழில் செய்றீங்க, இல்ல ஒரு மாசம் சம்பளம் வாங்குறீங்க, அந்த வரக்கூடிய சம்பளத்தை நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய பூஜை அறையை வச்சுட்டு எப்போது குரு ஓரை வருகிறதோ அல்லது சுக்கிர ஓரை, இந்த ரெண்டு சுப ஓரையில அந்த பணத்தை கொண்டு போய் சாமியிட வச்சுட்டு முதல்ல அந்த பணத்தை கொண்டு போய் நீங்க பெட்டியில வை வைக்கும் போது குரு ஓரையில சுக்கிர ஓரையில வைத்து பாருங்க, உங்களுடைய பொருளாதாரம் வளர்ந்து கொண்டே போகும். இந்த ரெண்டு ஓரையில நீங்க செய்து பார்த்துட்டு சொல்லுங்க, உங்களுடைய பொருளாதாரம் மிக பெரிய முன்னேற்றம் அடையுங்க. நீங்க இருக்கிறது வந்து கண்டிப்பா நீங்க உயர அடைவீங்க. இதை நான் என்னுடைய வாழ்க்கையில உயர்த்த நான் பார்த்திருக்கேன். கண்டிப்பா இந்த ஓரைகளை பயன்படுத்துங்க. கண்டிப்பா ஓரை என்பது மிக முக்கியமானது. எந்த நிகழ்வாக இருந்தாலும் ஓரை நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இதுதான் ஓரை சாட்டு. நீங்க ஒவ்வொரு கிழமையும் கணக்கு பண்ணிக்க வேண்டியதான். இப்ப ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா இங்க ஆறு டு ஏழு ஆரம்பிக்கும், இங்க ஏழு டு எட்டு. அந்த இங்க வெள்ளிக்கிழமையா இருந்தா ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை, புதன்கிழமையா இருந்தா ஆறு டு ஏழு புதன் ஓரை, திங்கக்கிழமையா இருந்தா ஆறு டு ஏழு சந்திர ஓரை, சனிக்கிழமையா இருந்தா ஆறு டு ஏழு முதல் ஓரை என்பது சூரியத்தை பொறுத்து ஐந்து ஐம்பதாயிரம் இருக்கலாம். சூரியத்தை அன்னைக்கு என்னன்னு பார்த்து அதுல இருந்து ஒரு மணி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து சனி, சரிங்களா? சனிக்கிழமை சனி ஓரை, வியாழக்கிழமை வந்து குரு, செவ்வாய்க்கிழமை செவ்வாய், இப்படித்தாங்க பாத்துக்கணும். அதே உங்களுக்கு எந்த மாதிரி கிரகங்களை வழிபட வேணும். இப்ப உங்களுக்கு வந்து சூரிய நடக்குதா, அந்த ஆறு டு ஏழு சூரியவான் காயத்ரியோ அல்லது சிவபெருமானை வழிபடுவது, அவருடைய ஐய சிவபெருமானை வழிபடுவது அந்த ஆறு டு ஏழு ஞாயிற்றுக்கிழமை மிக சிறப்பான விஷயம். அதே போல சுக்கிர நடக்குதா, மகாலட்சுமி வழிபாடு, சுக்கிர வழிபாடு அந்த ஆறு டு ஏழு காலை அந்த ஓரை செய்யும்போது மிகப்பெரிய பலன். அதே மாதிரி புதன் செய்யா சகரத்தா வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது என்பது அந்த ஆறு டு ஏழு காலையில் மிக ஒரு உன்னதமான முதல்வர் செய்வது மிக அற்புதம். அதே மாதிரி சந்திர நடக்குதா பார்வதி வழிபாடு, இது போன்ற அந்த தேவ ஐய சந்திர பார்வதி வழிபாடு போன்ற சக்தி வழிபாடு போன்றவை அந்த ஆறு பேர் செய்வது மிக உத்தமம். அது சனி, அது சனியுடைய ஐயப்பனை சாஸ்தாவை கும்பிடுவது, அது ஆறு பேர்ல சனி பகவான் மந்திர காயத்ரி மந்திரம் சொல்வது மிக அற்புதமான காலம். அதே அடுத்து குரு, அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி ஆறு பேர்ல கும்பிடும் போது அந்த முதல் ஓரை என்பது மிக அற்புதங்க.
நீங்க செய்து பாருங்க. அது ஆறு உங்களுக்கு எந்த திசை நடக்குதோ அந்த திசை கஷ்டமா இருக்கா, அந்த திசையில் அவருடைய அதிபதிக்கு அர்ச்சனை செய்வது, அந்த கிரகத்தினுடைய அந்த கிரகத்தினுடைய காயத்ரி படிக்கும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் வாழ் நடக்கும். இதுதான் அந்த ஓரா சாட்டு, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் அளிக்கிறேன். சரிங்களா? அதோட நம்மளோட ஜாதகம் பார்க்க எண்ணினால் இந்த நம்முடைய நம்பர் எழுபது பத்து எழுபத்தி மூணு பதிமூணு அறுபத்தி அஞ்சு. ஜாதகம் பார்க்க இதான் ஃபீஸ் இருநூறு ரூபாய். ஓகேங்களா? தேவைப்பட்டால் நம்ம என்ன தொடர்பு கொண்டு நீங்க ஜாதகம் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னும் சந்தேகங்களா இருந்தாலும் கேளுங்க. இல்ல நான் ஏதாவது தவறு பண்ணா கூட அதை கமெண்ட் தெரிவிங்க.